Abirami சேகரின் அன்பான வணக்கங்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா நீங்கள் மிதுன ராசியில் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா கடக ராசியில் பிறந்திருப்பீங்க. இங்கே நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன் புனர்பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு? சனி பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகிறார்? சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர் சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவானுடைய பெயர்ச்சி சுமார் இரண்டரை ஆண்டுகள். இந்த பெயர்ச்சியில அவர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் தான் அங்கே சஞ்சாரம் பண்றார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாதங்கள். அங்க மீன ராசியில பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, ரேவதி நட்சத்திரங்கள் இருக்கு. புரட்டாதி அப்படின்னா குரு, உத்திரட்டாதின்னா சனி, ரேவதின்னா புதன். இந்த மூன்று நட்சத்திரங்களின் வழியாக நமக்கு பலன் செய்ய போறார். யாருக்கு? புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு. இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கணக்குல வச்சுங்க. இந்த சனி பகவான் சுமார் இருபத்தி ஆறு மாதங்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரெண்டு குரு பெயர்ச்சி வந்துடும், ரெண்டு ராகு கேது பெயர்ச்சியும் நடந்து முடிஞ்சு. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம இப்ப பார்க்கிறோம். புனர்பூசம் அப்படின்னாலே நீங்க குரு பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்திருக்கீங்க. முதல்ல இதை ஞாபகம் வச்சுங்க. அந்த குரு பகவான் தான் இந்த இருபத்தி ஆறு மாசத்துல ரெண்டு தடவை பெயர்ச்சியாக போறார். அப்படி பார்க்கிற போது இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்புகள் ஓரளவுக்கு உண்டு. ஏன்னா புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. கடந்த காலங்களில் லைஃப்ல நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கலாம், பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். அந்த நிலைமைகள் மாறி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருக்கு. உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம், புகழ் கூடும். யாரெல்லாம் அரசாங்கத்தால் நன்மை அடையணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில் நன்மை உண்டு. அது மட்டுமே அல்ல, இந்த காலங்கள்ல நீங்க பெரிய லெவல்ல இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் பெரிய லெவல்ல இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறேங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் பண்ணுங்க. உங்களுடைய ஃபீல்டில் பெரிய லெவலில் வருவீங்க. அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மாதத்துக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உருவாகும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு இறை அருளால் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகலை, ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு அந்த நிலைமைகள் மாறும். அது மட்டும் இல்லை, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினச்சேன், அதுக்கான வாய்ப்புகளே இல்லை, அதுக்கான சூழ்நிலையே அமையலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு. சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையும் நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இதெல்லாம் வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஊர் மாற்றங்களும் லைஃப்ல உங்களுக்கு நிறைய இருக்கு. இந்த காலங்களில் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த ஜூன் மாசத்துக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் இது வரைக்கும் திருமணம் டிலே ஆயிட்டு இருந்துச்சோ கண்டிப்பாக திருமணம் உண்டு. இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் வேண்டாம், நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதுலேயும் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குறிப்பா யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும், வருமானங்கள் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால அந்த விஷயத்துல நீங்க துணிஞ்சு செயல்படுங்க. நிறைய உங்களை டெவலப் பண்றதுக்கு, அப்டேட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகும். நிறைய நீங்க படிப்பீங்க. உங்களுடைய ஹையர் ஸ்டடி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூனுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு எஜுகேஷன் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அது இல்லாம நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கு. பிஸ்னஸ்ல ஓரளவுக்கு வருமானங்கள் உங்களுக்கு சம்பாத்தியங்கள் உண்டு. அதுவும் உங்களுக்கு பெரிய லெவல்ல உண்டு. யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்க பிஸ்னஸ் பண்றீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக லாபகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஒருவேளை உங்களுடைய தொழிலில் நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்கு. யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்றீங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடியவங்களுக்கும் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உண்டு. நீண்ட தூரம் ஜேர்னி அடிக்கடி போவீங்க. அதை முதலே திரும்பவும் சொல்றதுக்கு காரணம், ஒன்று பிஸ்னஸ் மூலமாக போவீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷன் மூலமாகவும் நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த காலகட்டங்கள்ல புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாப் எப்படி இருக்கு, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. ஆனாலும் கூட உங்களுடைய வேலையில நீங்க ஒரு திருப்தியான மனநிலை என்பது இல்லை. நீங்க அரசு உத்தியோகமா இருக்கலாம், பிரைவேட் செக்டார்ல இருக்கலாம், நல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்றதாக இருக்கலாம், எதுல வேணாலும் பாருங்க. ஆனா வேலையை நீங்க திருப்திகரமா பார்த்தே ஆக வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கீங்க. அதனால அது விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டோ ஏதாவது கிடைக்கணும் அப்படின்னா அது அத்தனையுமே கிடைக்கும். ஆனா இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு நீங்க நிறைய ஸ்ட்ரகிள் போராட வேண்டிய காலங்கள் இருக்கு. வேலையில பெரிய லெவல்ல நீங்க மூவ் பண்ணா மட்டும்தான் கரியர் உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த காலங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல்ல உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டங்கள்ல நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு நல்லாவே இருக்கு. ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதுலேயும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்க லைஃப்ல ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் உண்டு. குறிப்பா புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு ரொம்ப கம்மியாயிரும். ஸோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. யாருக்கும் தேவையில்லாம பணம் கடன் கொடுக்காதீங்க. எந்த வேலையுமே திருப்திகரமா பாருங்க. குறிப்பா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலம் முழுவதுமே உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெரிய லெவல்ல டிஸ்கஸ் பண்ணாதீங்க, யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலங்கள்ல நீங்க இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. இந்த காலங்கள்ல பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய நந்திகேசர் வழிபாடு பண்ணுங்க. நல்லதொரு மாற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதான் பார்க்குறோம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா நீங்க மிதுன ராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். புனர்பூசம் நான்காம் பாதத்துல பிறந்த நீங்க கடகராசியில பிறந்தவங்க. ஆக நீங்க இங்க மிதுனம் கடகம் எந்த ராசியில பிறந்திருந்தாலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கான பலன் தான் பார்க்குறோம். நீங்க மிதுன ராசியில பிறந்தவங்க தனியா வீடியோ போட்டிருக்கேன் குரு பெயர்ச்சியில, அதில் பாருங்க. கடகராசியில பிறந்தவங்களுக்கும் நீங்க தனியாக வீடியோ இருக்கு, குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் வேணும்னா விருப்பம் உள்ளவர்கள் அதில் பாருங்க. இங்க நீங்க எந்த ராசியில பிறந்தாலும் புனர்பூஷம் உங்களுக்கு குரு பகவானுடைய ஆதிக்கத்துல நீங்க பிறந்தவங்க, அவருடைய பெயர்ச்சியை தான் இப்ப பேசுறோம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு புதன்கிழமை சுமார் நைட்டு ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், என்ட்ரி ஆகிறார். எப்பயுமே குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவர் அங்கிருந்து அதிசாரமாக ஒரு கிட்டத்தட்ட அதிசாரம்னா முன்னோக்கி போகுது. ஆக மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் நாற்பத்தி ஒன்பது நாட்கள் கடகராசியில சஞ்சாரம் பண்ணுவார். எந்த நட்சத்திரத்துலலாம் புனர்பூச நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்துலதான் சஞ்சாரம் பண்ணுவார். ஆக இந்த காலகட்டங்கள்ல அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவரால் நமக்கு என்ன நன்மை, அவரால் நமக்கு என்ன தீய பலன்கள் ஏற்படும், அதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கான தெய்வ வழிபாடு என்ன, இதுதான் இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கிடைக்குது. புனர்பூசம்னா நீங்க குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்துல ஆதிக்கத்துல அனுகூலத்துல அனுகிரகத்துல பிறந்தவங்க. அவருடைய பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம அப்ப பார்க்கிறோம். அப்ப இயற்கையிலே உங்களுக்கு நல்லதொரு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. கடந்த காலங்கள் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் இருந்தால் அவன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கிற போது இந்த பலன் காரணமாக நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வாழ்க்கையில உங்களுக்கு எப்பயாவது பிரச்சனை இருக்கலாம், அல்லது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கலாம். அதுல இருந்தெல்லாம் நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இது அத்தனையும் குரு பகவானால் உங்களுக்கு உண்டு. ஆக ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான மனநிலைகள் இது உங்களுக்கு இயற்கையிலே வந்துடும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைடிங் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம உங்களுக்கே ஒரு இன்ட்யூஷன், உள் உணர்வு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கல, கண்டிப்பாக திருமணம் உண்டு. இதுவரைக்கும் திருமணம் தாமதமானவர்கள், திருமணம் மறுக்கப்பட்டவர்கள், திருமணம் வேண்டாம் இருந்தவங்க அத்தனை பேருக்கும் திருமணத்திற்கான வாய்ப்புகளை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். திருமணம் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல நாங்க பிஸ்னஸ் பண்றோம் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கி கொடுப்பார். அது மட்டுமல்ல, குடும்ப குரு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குடும்பத்துல ரொம்ப நாளா நல்ல காரியமே நடக்கல, சுப காரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இது வரைக்கும் சுப நிகழ்ச்சி தள்ளி போனவர்களுக்கு அத்தனை பேருக்கும் குடும்பத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க.
இந்த காலங்களில் அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போறதுக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு இந்த காலங்கள்ல. அது மட்டுமல்ல, நீங்க ஒரு தெய்வ அனுகுணம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாம ரொம்ப நாளா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைக்காக இது வரைக்கும் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஃபெயிலியர் ஆயிருக்கு, சக்சஸ் ஆகலை, என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுன்னே தெரியல அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆனவங்களுக்கும் உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும். நல்லதொரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அது இல்லாம குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. பிரிந்த குழந்தைகள் ஒன்று சேர்வது, அவரோடு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது இல்லாம யாரெல்லாம் வந்து மேல படிக்கணும், ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க. நான் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும் முயற்சி பண்றவங்க தாராளமா முயற்சி பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, என்னுடைய கம் என்னுடைய வேலை மாற்றங்கள் நிறைய இருக்கு. கம்பெனி மாறலாமா, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணலாமா, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகலாமா நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்க பட்சத்தில் தாராளமா மாறுங்க. அதுக்காக அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்றேன், பிஹெச்டி பண்றேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணுவதற்கான வாய்ப்புகள். ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்றதுக்கான சூழ்நிலைகள் அத்தனை இருக்கு. அது இல்லாம இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்றேன், செகண்ட் மேரேஜுக்கு, அதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, நல்ல விதமாக அந்த திருமணமாக அமையுமா முடியுமா நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாமே குரு பகவானுடைய அனுகூலமான விஷயங்கள் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க ஒரு நீண்ட தூர பிரயாணம் போவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். நீங்க இந்த காலத்துல பாலிடிக்ஸ்ல இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லது ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு நிறையவே இருக்கு. உங்களுடைய பிசினஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவீங்க. அல்லது பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. ஒருவேளை நீங்க ஏற்றுமதி பண்றீங்க, இறக்குமதி பண்றீங்க, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பிசினஸ்லயுமே நார்மல் இருக்கு. இதுவுமே இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு பெரிய லெவல்ல லோன் இருக்கு அப்படிங்கிறவங்க, கடன் இருக்குங்கிறவங்க, எதிர்பாராத விதமாக கடன் குறைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இறையருளால் உண்டு. கடன் மட்டுமில்லை, எனக்கு தீர்க்க முடியாத வியாதி இருக்கு, நோய் இருக்கு, நோயில பெரிய லெவல்ல கஷ்டப்படுறேன், அவஸ்தைப்படுறேன், வேதனைப்படுறேன், நிறைய மெடிசன் சாப்பிட்றேன், இது வரைக்கும் ரெக்கவரி ஆகலைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நோயிலிருந்து நீங்க குணமாவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு.
இந்த காலங்களில் குரு பகவானால் இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் என்னென்னலாம் அவரெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் இருக்கு. முதல்ல வேலை வாய்ப்புகள். ஸோ ஜாப்ல இருக்கிறவங்க கவனமா இருங்க. நீங்க எந்த சர்வீஸ்ல இருந்தாலும் சரி, பிரைவேட் செக்டார்ல இருங்க, ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணுங்க, கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருங்க, எதுல இருந்தாலும் வேலை இருக்கான்னு பாருங்க, வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் இல்லை, இன்சென்டிவ் கிடைக்கல, போனஸ் கிடைக்கல, அரியர்ஸ் கிடைக்கல, ப்ரொமோஷன் வரல, எல்லாத்தையும் மறந்துடுங்க. வேலை இருக்கா ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில நீங்க பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும், வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறது, விஆர்எஸ்ல வரணுங்கிற மாதிரியான கிரக நிலைகள், அல்லது ஒரு லாங் லீவை போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. இந்த காலங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரைக்கும் எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராத காலகட்டங்கள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ நீங்க பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, மற்றவங்க அதை புகழ் அடைவாங்க. இதுதான் இந்த பயிற்சியில இருக்கு. ஆனால் அது விஷயத்துல கவனம். மெயினாக உங்களுடைய கரியர்ல ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த காலங்களில் யாருக்கும் பெரிய சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்கறத அத்தனையும் அவாய்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஆக நன்மைகள் நிறைய இருக்கு, ஒரு சில தீமைகளும் இருக்கு. இதுல இருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன? தெய்வ அனுகூலம். இயற்கையிலே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் வழிபாடு கூட்டுங்க. அது இல்லாம எங்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி இருக்காரோ, எங்கெல்லாம் குரு பகவான் இருக்காரோ அவர் வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.